உள்ள வை.
சரி. ம்.
அதான் நான் பார்த்தேன், பொருள் ஒவ்வொன்றும் எப்படா காணா போகுது அப்படின்னு. எருமை எருமை எருமை, இவனை கொத்தி தொங்க போடு. இவனுக்கு சப்போட்டா எவனும் வரக்கூடாது. அந்த பயத்தை இங்கிருந்து விதைக்கணும்.
தம்பி தூங்கலையாப்பா? மணி 1 மணி ஆச்சுப்பா.
இல்லைப்பா, இது ரொம்ப முக்கியமான கேஸ். அந்த குப்பத்து ஜனங்கள்லாம் என்னை நம்பி தான்ப்பா இருக்காங்க. அதுக்கு நான் சின்சியராக வேலை பார்த்து தான்ப்பா ஆகணும்.
நல்லா இருக்குடா உன் சின்சியரு. மொதல் டீயை குடிச்சிட்டு வேலையை பாருப்பா. சரி, முடிச்சுட்டு வந்து சீக்கிரமாக தூங்குப்பா.
சரிம்மா.
சரி, அவன் வருவான் வாப்பா.
12th exam எழுதுறவன் கூட இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்க மாட்டான்.
டேய் சொல்கிறா.
கருணா.
என்ன?
யாரோ வக்கீலா நம்ம கேஸ் எடுத்து நடத்திட்டு இருக்கானா?
அந்த குப்பை ஜனங்க பூரா அவங்க பக்கம் தானா?
இந்த எத்தனை பேர் தாண்டா இந்த நிலத்துக்காண்டி பலி கொடுக்கறது? ஏ கையறா.
ஏதோ இன்டெலிஜென்ட்டான்.
எது இட்லி ஜென்டா?
அது இட்லி ஜென்ட் இல்லை, இன்டெலிஜென்ட்.
அப்படின்னா?
தெரியல.
உனக்கு உங்களுக்கு?
தெரில.
தெரியல.
எவனுக்கு தெரியும்? படிச்சிருந்தா தான் தெரியும். அடுத்த தடவை ஆள் எடுக்கிறப்ப படிச்சனா பார்த்து எடு. அட மடப்பையன் மருவனுங்களா, இதை நீ நேத்தே சொல்லியிருந்தேன்னா அவனை போகிறதுக்கு போல இந்த வக்கீலை போட்டிருக்கலாமே.
மன்னிச்சிரு கருணா, மறந்துட்டேன்.
திங்க மறக்குமா?
மறக்கவே மாட்டோம்.
பேலை மறக்குமா?
அதுவும் மறக்க மாட்டோம்.
எதுக்கும் ஒரு வாட்டி நேரில் போய் பாரு, நம்ம பக்கம் வரானான்னு பார்ப்போம்.
அதான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். டேய் தண்ணி கஞ்சிச்சான்னு போய் பாரு.
நீ எதுக்கு அவனை போய் பார்த்துக்கிட்டு? எங்களை சொன்னால் நாங்கள் போய் பார்க்க மாட்டோமா?
இங்கே வாடா வாடா வா. மூடிட்டு சொன்னதை மட்டும் செய்யுங்க. போய் தண்ணி காஞ்சான்னு போய் பாருப்பா. இந்த குப்பத்தை ஜனங்களுக்கு புதுசாக ஒரு தைரியம் வந்துருச்சுல்ல.
என் பேரனை அநியாயமாக கொண்டு விட்டாங்களே, நாசமாக போகும். எந்த வம்புக்கும் போக மாட்டானே என் பேரன். நேரத்துக்காக என் பேரனை உயிரே எடுத்துட்டாங்களே.